ஹாய், காலை வணக்கம். ஹாய் மணி பிரதர், காலை வணக்கம். டீ குடிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மணி பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? சிஸ்டர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? டீ சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் அக்கா. ஓகே சிஸ்டர், நந்தினி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? எப்போ மேரேஜ் பிரதர்? இப்போ வைக்காத பற்றி பேசணும் அக்கா. நந்தினி நல்லா அக்கா அக்கா. இப்போதைக்கு அதை பற்றி பேசலையா? சரி சரி, ஓகே ஓகே பிரதர். பண்ணால் ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு பண்ணணும்னுவாங்க. பண்ணால் 3 மாதம் 6 மாதம், அதான் 3 மாதத்துக்குள்ளார பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சைட்லாம். சரி, ஓகே ஓகே.
அக்கா யாருமே காணோம். இப்பதான் போட்டு பிரதர். நான் காலைல லைவே போடுறதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சும் போடலான்ட்டு. இப்பதான் 2 நிமிஷம் தான் ஆகுது போட்டு. நீங்க உள்ள வந்தீங்க இல்லையா, வணக்கம் சொல்லிட்டு அப்பதான் போட்டதே நான். இப்ப நான் வரதே கிடையாது லைவ் காலையில. யாருக்கு தெரியும் நான் காலைல லைவ் வரேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் எழுந்தேனே. சரி எழுந்துச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிய காலை வணக்கம் கார்த்தி அண்ணா, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சாச்சா? நீங்க எங்க இருக்கீங்க மணி பிரதர்? வேலையில இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? கார்த்தி அண்ணா டீ குடிச்சிட்டீங்களா? மணி பிரதர் நீங்க டீ குடிச்சிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் காலையில? தெரியல. பசங்களுக்கு லீவு தான். ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல் செஞ்சால் போதும். நாங்கெல்லாம் டீ குடிக்க மாட்டோம், ஓன்லி பூஸ்ட். இனிய காலை வணக்கம். என் செல்லக்குட்டி மருமகள் மருமகன் காலை வணக்கம். அன்பு மாப்பிள்ளைக்கு காலை வணக்கம். காலை வணக்கம் அண்ணா. சுப்பிரமணிய அண்ணா எப்படி இருக்கீங்க? தங்கச்சிக்கு காலை வணக்கம். சுப்பிரமணிய அண்ணா டீ காஃபி குடிச்சாச்சா? இல்லைண்ணா, இதுக்கப்புறம் டீ காஃபி குடிக்க மாட்டேன். சுடு தண்ணி போட்டு குடிக்க போகிறேன் இப்போ நான். அண்ணா ஃபஸ்ட்டு மாதிரி வந்துட்டு சீக்கிரமாக எழுஞ்சிக்கணும், சுடு தண்ணி குடிக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் நல்லா விட்டுட்டேன் அப்படியே.
அதான் ஃபர்ஸ்ட் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். என்ன திடீர்னு ஒரு அதான் தெரியலையே. தெரியலையே அண்ணா. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹலோ, இனிய காதலர் தினம் வாழ்த்துக்கள். வேண்டாம் பிரதர், அந்த வாழ்த்துக்கள் நீங்களே வச்சுக்கோங்க. ஆமா, நீங்க தான் மணி பிரதர், நீங்க தான் பிப்ரவரி 14ஆ? நந்தினி சிஸ்டருக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்க? சுப்பிரமணியன் அண்ணா, டீ குடிச்சிட்டீங்களா? தங்கச்சி நெத்தியில புட்டு, ஐயோ மறந்துட்டேனா. என்ன சொல்றான்னு பாக்குறேன். வரேன் நானா, நீ அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா டீ குடிச்சிட்டீங்களா? மணி பிரதர் போயிட்டீங்களா? சிஸ்டருக்கு என்ன வாங்கி தர போறீங்க?
நான் டீ குடிச்சிட்டேன். நெத்தியில பொட்டு இல்லை, பொட்டு வச்சுட்டு வா தங்கச்சி. வச்சுட்டேண்ணா, வச்சுட்டேன். சாரி, நான் கவனிக்கல. எழுஞ்சோடனே அதை தான் கவனிப்பேன், கவனிக்கல. மணி பிரதர் போயிட்டீங்களா? அண்ணா, அண்ணி பசங்களா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? வேலைலாம் எப்படி போகுது? நன்றாக போகுதா வேலையெல்லாம்? இப்பதான் தங்கச்சி முகம் பளிச்சுன்னு இருக்கு. சாரி அண்ணா, நான் எழுந்தோடனே பாப்பேன் கண்ணாடி. நீங்க கண்ணாடி என்னன்னா, கண்ணாடி எழுந்தோடனே பார்த்தா வச்சுங்க, நான் என் மூஞ்சி எனக்கே பார்த்தா அன்னைக்கெல்லாம் வந்துட்டு நேரமே சரி இருக்க மாட்டேங்குது. அதனால தான் வாழ்க்கையில இதுக்கப்புறம் நம்ம மூஞ்ச பார்க்கக்கூடாது சொல்லிட்டு எழுஞ்சிட்டு கண்ணாடி பார்க்கல இன்னைக்கு. அப்படியே வந்துட்டேன் கண்ணாடி பார்க்காம. அதான் காரணம். முகம் கழுவுனேன், தண்ணி குடித்தேன், தலை வாரினேன், ப்ரஷ் பண்ணேன். ஆனால் முகம் மட்டும் பார்க்கல கண்ணாடியில். அப்படியே இது என்ன சொல்கிறது, கரெக்டாக அந்த நம்ம முகத்தை நம்மளே பார்க்கக்கூடாது சொல்லிட்டு கண்ணாடியில் பார்த்துட்டு என் முகத்தை நானே அப்புறம் அன்னைக்கு ஃபுல்லாக டைமே சரி இருக்க மாட்டேங்குது. அதனால நம்ம முகத்தை நம்மளே பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான், முருகா அப்படின்னுட்டு. நிஜமா நான் வர வர வாழ்க்கை ஒரு வட்டமா போதா இல்லை அது பாட்டு போதா எப்படின்னு தெரியல. ஒரு வட்டமா போல குழி தோண்டி போன மாதிரியே இருக்கு எனக்கு என்னமோ. எல்லா நாளும் உங்க வீட்டில் எல்லாரும் நலம். உங்க வீட்டில் அனைவரும் நலமா? சூப்பரா இருக்காங்க எல்லாருமே. எல்லாருமே நல்லா இருக்காங்க. வேலை நன்றாக போய் கொண்டு இருக்கு. 6:15க்கு போக வேண்டும். 6:15க்கு போக வேண்டும். ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் காலையில் இதுக்கப்புறம் சீக்கிரம் எழுஞ்சிக்க போறேண்ணா. எப்பவும் போல வந்துட்டு 5 மணிக்கு எழுஞ்சிட்டு 5:30க்குள்ளார லைவ் வரணும்னு பார்க்குறேன். ட்ரை பண்ணுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சு போடணும் டெய்லியும். அப்போதான் என் ஃபர்ஸ்ட்லாம் எழுஞ்சிப்பேன்ல. இல்லை எழுஞ்சிக்க முடியல, நான் சுறுசுறுப்பே இல்லை கொஞ்சம் கூட. அதுதான் நினச்சிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் மாதிரி இந்த டீ குடிக்கிறதை நிப்பாட்டிட்டு. ஹாய் வணக்கம், காலை வணக்கம். டீ குடிச்சிட்டிங்களா? டீ குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்ட போகிறேன். இப்போல்லாம் பொறுப்பே கிடையாதுண்ணா எனக்கு.
I am for. சரி சரிம்மா, ஓகேண்ணா. பிரதரா சிஸ்டரா புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் சென்னை. ஓகே ஓகே நான் டைம் என்ன ஆகுது? 6 மணி ஆக போகுது. ஆனால் 6 மணி ஆகி விடியவே இல்லை பார்த்தீங்களா? அப்படியே இருக்கு, இருட்டாவே இருக்கு. டீ காஃபி குடிச்சாதான் சுறுசுறுப்பாக இருக்கும். அதுக்கு பதிலாக நான் சுடு தண்ணி குடிக்க போகிறேன். சுடு தண்ணி, சுடு தண்ணி அது குடித்தாலும் சுறுசுறுப்பாக இருக்கும். சுடு தண்ணியில் ஒரு பவுடர் மிக்ஸ் பண்ணிட்டு குடிக்க போறேன். சரிம்மா, அண்ணனுக்கு நேரம் ஆயிடுச்சு. மீண்டும் சந்திப்போம். போயிட்டு வருகிறேன். ஓகே, நான் மீண்டும் மதியம் வரமாட்டேன்னு நினைக்கிறேன். வந்துட்டு ஈவினிங் சந்திக்கலாம். ஓகேவா? பாய். மதியம் வந்துட்டு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு. மதியம் ஈவினிங் பார்க்கலாம். எப்போ போல 6 மணிக்கு. பாய். பார்த்து பத்திரமா போங்க வேலைக்கு. அப்பா முருகா. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கப்பா.
சைலண்ட் வாட்சிங் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைவுக்கு லைக் பண்ணுங்க. வணக்கம், காலை வணக்கம். அனைவரும் சைலண்ட் வாட்சிங். முருகா. அனுஷிப்பா, டீ குடி, எழுந்திரு. எழுந்திருப்பா. Tea, tea, tea.
அனுஷ்டப்பா, டீ வேணாவா? அனுஷ்டிப்பா. டீ குடிக்கலையா? பாபு, பாபு, டீ போட்டேன், ஏஞ்சிரு, குடி.
பையன்
அவங்க அப்பா கூட படுத்திருக்கேன். அவங்க அப்பாவை எழுப்புச்சு. அப்பா எழுந்திருப்பா, என் கூட வந்து தூங்குப்பா அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்ல என் கூட தான் ஏன் தூங்குவான். இப்போ என் கூட தூங்க மாட்டேங்குது. அவங்க அப்பா அப்பா நீட்டு இருக்கு.
ஆமா, எல்லாருமே பாம்பு கேட்கறாங்க அப்பனை. அவனும் அந்த பக்கம் திரும்பினா, இவனும் அந்த பக்கம் திரும்பினாங்க.
அது யோசிக்குது, எப்பயே நிறைய யோசிக்குதியா. சொல்லுது, நீ எதுக்கு வேலைக்கு போற, நீ வேலைக்கு போகாத, வீட்டுல நான் உளுந்துட்டேன் பாரு ஒரு நாள் வண்டியில, அது எதிர்க்கே உளுந்துட்டேன் வண்டியில இருந்து. அப்ப சொல்லுது,
ஒரு குழந்தைங்க.
நீ எதுக்கு வேலைக்கு ஓடி வருதியா? அங்க அந்த அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட நின்று பேசிட்டு இருந்துச்சு. நான் உளுந்துட்டேன் சொல்லிட்டு எப்படி அதால ஒண்ணும் பண்ண முடியாது. ஓடி வந்துட்டு என்ன தூக்கிட்டு வண்டி தூக்குது. அம்மா எழுந்திருமா, நீ ஏம்மா வேலைக்கு போற, நீ வேலைக்கு போகாத. எங்க அப்பா வந்து கேக்குது, எங்க அம்மா எதுக்கு வேலைக்கு அனுப்புற, எங்க அம்மா வேலைக்கு போக வச்சுதானே எங்க அம்மா விழுந்துட்டாங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு இது.
அது ஆயா கடையெல்லாம் இருப்பாங்க.